என்னுடைய ஒரு பர்த்டே அன்னைக்கு தான், என்னுடைய மேரேஜுக்கு முன்னாடி இந்த பாட்டா ஆண்டவர் கொடுத்தாங்க. நான் பாவி ஐயா, என்னை தள்ளாதிரும். பொதுவாகவே பர்த்டே வரும்போதெல்லாம் பயங்கரமான டெசிஷன்லாம் இருக்கும். பயங்கரமாக ஆண்டவர் வந்து அவருடைய எக்ஸ்பெக்டேஷன் வந்து நம்முடைய லைஃப்ல வந்து ரொம்ப மேன்மையாக இருக்கும். அதனால தான் பேதுருவை பார்த்தது முதல்ல கேட்டார், இவர்கள் எல்லாரை பார்க்கிலும் என்னிடத்துல அன்பா இருக்கிறாயா. நான் ஜெபம் பண்ணுவேன் முந்தைய, ஆண்டவரே என் கூட பிறந்தவங்கெல்லாம் என்னை விட நல்லா இருக்கணும், ஆனா அவங்கள விட நான் உங்களை நேசிக்கணும். எங்க அப்பாக்கெல்லாம் இத்தனை வயசு இருக்கணும், என் ஜபெல்லாம் வித்தியாசம் பயங்கரமா இருக்கும். ஆண்டவரே எங்க அப்பா என் பிள்ளை என் பிள்ளை என் பிள்ளை என் பிள்ளை என் திருமணத்தை எங்க அப்பா இடத்துல பயங்கரமா இருக்கும். அவருடைய சித்தம் அவர் எடுத்தார். ஆனா நான் என்ன சொல்றேன், எங்க அப்பாவை விட நான் உங்களை நேசிக்கணும். எங்க அப்பா கிட்ட நீங்க எதிர்பார்த்து எது எதெல்லாம் எங்க அப்பாட்ட மிஸ் ஆச்சோ அதெல்லாம் உங்களை நேசிக்கிற காரியத்துல முன்னாடி தான் நிக்கணும். ஏன்னா அவர் எதிர்பார்க்கிறது அப்படி. ஆமென், ஹல்லேலூயா. அப்பதான் ஆண்டவரே நீங்க எதிர்பார்த்தது போல என்னால வரவே முடியாது ஆண்டவரே, வாய்ப்பே இல்லையா ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏக்கம் வந்துச்சு. அப்பதான் அந்த பாட்டை கொடுத்தேன். அணைக்கும் அன்பை அறிந்த பின்பும் தூரம் போனேனே, அழைத்தவரே உம்மை மிகவும் வருந்த வைத்தேனே. அணைக்கும் அன்பை அறிந்த பின்பும்
தூரம் போனேனே,
அழைத்தவரே.
உம்மை மிகவும் வருந்த வைத்தேனே.
சிக்கலில் சிக்கினால், பாவத்தில் சிக்கினால் சிக்கல் வரும். இந்த யெரொபெயாமுக்கு அதுவரை வராத சிக்கல் அதுதான். மோவாபின் ராஜா கலகம் பண்ண ஆரம்பித்தான். அதுக்கு முன்னாடி வர மோவாபின் ராஜா என்ன செய்கிறான் என்றால் ஆட்டுக்குட்டிகள் இதெல்லாம் கொடுத்து கொடுத்து இணக்கமா இருக்கிறான். ஆனா அதுக்கப்புறம் அந்த யோராம் வந்து ஒரு சிக்கல்ல மாட்டிட்டு இருக்கும் போது 5ல சொல்லப்பட்டிருக்கு, மோவாபின் ராஜா இஸ்ரவேலின் ராஜாவுக்கு விரோதமாய் கலகம் பண்ணினான். சாலமோனை பாருங்க, சாலமோனின் ஆரம்பம் கர்த்தருடைய சமூகத்தில் அப்படிப்பட்டவனாயிருந்தான். அதனால சாலமோனுடைய சாட்சி எப்படிப்பட்டதா இருந்தது என்று நமக்கு தெரியும். 1 ராஜாக்கள் 5:4 சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் இப்பொழுதோ என் தேவனாகிய கர்த்தர் எங்கும் எனக்கு இளைப்பாறுதலை தந்தார். அடுத்த வார்த்தை பாருங்க, விரோதியும் இல்லை இடையூறு.
விரோதியும் இல்லை, இடையூறும் இல்லை,
இதுதான் சாலமோனுக்கு கர்த்தர் வச்ச பிளெஸிங். ஆனா சாலமோன் வழி விலகி கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்கிறான். அதனுடைய 11வது அதிகாரம் 9வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, 2 விசை கர்த்தர் சாலமோனுக்கு தரிசனமாகி அந்நிய தேவர்களை பின்பற்ற வேண்டாம் என்று கட்டளையிட்டிருந்தும் அவன் கர்த்தரை விட்டு தன் இருதயத்தை திருப்பி.
திருப்பி
10 சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் அவன் மேல் கோபமானார்.
கோபமானார்.
ரொம்ப கோபப்படுத்தினான். சாலமோனின் ஃபர்ஸ்ட் சாட்சி என்ன? எனக்கு விரோதியும் இடையூறும் கர்த்தர் எங்கும் எனக்கு. இனி 14வது வசனத்தை வாசிங்க. 14வது வசனம், கர்த்தர் ஏதோமியனாகிய ஆதாத் என்னும் ஒரு விரோதியை.
ஆதாத் என்னும் ஒரு விரோதியை சாலொமோனுக்கு எழுப்பினார்.
கவனிச்சீங்களா? 23வது வசனம், எலியாத்தாவின் குமாரனாகிய ரேசோன் என்னும் வேறொரு விரோதிய.
ரேசோனில் வேறொரு விரோதியை தேவன் எழுப்பினார்.
ஆரம்ப சாட்சி என்ன? எனக்கு விரோதி இல்லை. இப்போ யார் அலோவ் பண்றா? ரீசன் என்ன? சிக்கிக் கொண்டிருக்கிறான். நேத்து வரை இல்லாத பிரச்சனை இன்னைக்கு வருதுன்னா முதல்ல பார்க்க வேண்டியது நான் என் வழியை. ரெண்டு விதத்துல விரோதம் உண்டாகும். ரெண்டு விதத்துல. ஒன்று, நமக்கு கொடுக்கப்பட்ட தரிசனங்களின் அடிப்படையில். 1 ராஜாக்கள் 11வது அதிகாரம், அதே 11வது அதிகாரத்துல யெரொபெயாமுக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கப்படுகிறது. இந்த 10 உன் கையில தருவார்னு. 40வது வசனத்தை வாசிங்க.
அதிநிமித்தம் சாலொமோன் யெரொபெயாமை கொல்ல வகை தேடினான்.
அதிநிமித்தம் இப்ப யெரொபெயாமுக்கு பிரச்சனை எது நிமித்தம் வந்துச்சு? கர்த்தர் இஸ்ரவேலை யார் கையில கொடுக்க போறார்? யெரொபெயாம் கையில. அதனால ஒரு பகை. யோசேப்பை சகோதரர்கள் பகைத்தது எதற்காக? அவன் ஒரு தரிசனம் பார்த்ததுனால. தாவீதை சவுல் பகைத்தது எதற்காக? கர்த்தர் அவனோடு இருப்பதை. இப்படி ஒரு பக்கம் பிரச்சனை வரும். ஆனா அதை குறித்து கலங்க தேவையில்லை, அது அவர் பார்த்துப்பார். ஆனால் இன்னொரு சைடுல வரக்கூடிய பிரச்சனை அதே அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது.
கர்த்தர் இவனை விரோதமாய் எழுப்பினார், கர்த்தர் அவனை விரோதமாய். அப்போ ஒரு நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனை வரும்போது முதல் இது வார்த்தை நிறைவேற, வார்த்தை நிறைவேற, அப்படி வார்த்தை நிறைவேறுவதற்காகவே இருக்கட்டும். ஆனாலும் நாம் நம்முடைய வழியை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நேத்து வர விரோதி இல்லை, நேத்து வர இடையூறு இல்லை, இன்னைக்கு ஏன் இந்த விரோதி எழும்புறான்? இன்னைக்கு ஏன் இந்த பிரச்சனை வருது? எங்க மிஸ்டேக்? வேதம் சொல்லுகிறது, ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவன் சத்துருக்களும் சமாதானமாகும்படி செய்வார். ஒரே பிரச்சனை, ஒரே ஏன் விரோதி எழும்புனா சாலமோனே, நீ மேக்சிமம் கோவப்படுத்திட்டல. நீ பிறக்கும் போதே வேதம் சொல்லுகிறது கர்த்தர் அவன் மேல் அன்பா இருந்தாராம். தாவீதுக்கு பிள்ளை இல்ல, ரொம்ப பிடிக்கும் ஆண்டவருக்கு, ரொம்ப பிடிக்கும். நம்மளெல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு வைங்களேன். நம்ம பிள்ளைங்க மேல அவர் வச்சிருக்கிற அன்புக்கு அளவே கிடையாது. ஆனா அந்த பிள்ளை அதை அறியாம புரியாம அவர் திரும்ப திரும்ப தரிசனத்துல வந்து பேசிட்டே இருக்கிறார். பேசியும் இன்னும் திருப்பி இன்னும் திருப்பி வேதம் சொல்லுகிறது, ஒரு கட்டத்துல எவ்வளவு அன்பா இருந்தாரோ அதே ஆண்டவரை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது, தேவன் அவன் மேல் கோபமானார். உடனே எந்த இடத்துல எல்லாம் விரோதியை எழும்ப விடாம ஆண்டவர் ஸ்டாப் பண்ணி வச்சாரோ அங்கெல்லாம் கையெடுத்துட்டார், கையெடுத்துட்டார். சிக்கிக் கொண்டால் சிக்கல் உண்டு. எதுல சிக்கிட்டு இருக்கிறோம்? எதுல சிக்கிட்டு இருக்கிறோம்? ஒவ்வொரு நாள் தேவ சமூகத்திலே நான் வரும்போது பேசுறார்ல, உணர்த்துறார்ல, நம்ம நம்மளையே நியாயப்படுத்திட்டு இருக்கிறோமா? என்னாலும் ஆகாப மாதிரி இல்லைல்ல, யேசபேல மாதிரி இல்லைல்ல. அநீதி எல்லாம் என்கிட்ட ஒன்ன கர்த்தர் பார்க்க விரும்பலைன்னா அது அவங்கள்ட்ட இருக்குல்ல, இவங்கிட்ட இப்படி பேசக்கூடாது. என்கிட்ட கர்த்தர் இதை பார்க்க விரும்பல, அவ்வளவுதான், அவ்வளவுதான். அவன் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லா, ஆனாலும் ஆகாப போல இல்லை. நம்ம இதுலதான் திருப்தி அடைகிறோம். எதனால இந்த சிக்கல் வந்துச்சு? யோராமே, நீ சிக்கி கொண்டிருக்கிற அந்த ஒரு காரியத்தின் நிமித்தம் யோசபாத்துக்கு பிரச்சனை, ஏதோமுக்கு பிரச்சனை, உன் கூட அவங்க வந்தது தப்பா? யோராமா இராதே. இன்னும் இதுலையாவது சிக்கிட்டு இருக்கிறோமா? சிக்கிட்டு இருக்கிறோமா? ஏங்க, சிலர் வந்து வெளிப்படையா பாவம் ஒன்றும் செய்ய மாட்டோம், ஆனா மனசுல ஒரு ஆளை பகைச்சிட்டே இருப்போம், பகைச்சிட்டே இருப்போம். இருதயத்தை அவர் பார்க்கிறார்.
சர்ச்சைக்கு கரெக்டாக வரோம், தசமபாகம் கரெக்டாக கொடுக்குறோம், ஃபாஸ்டிங் இருந்து வாரத்துக்கு ஒரு நாள் ஜெபம் பண்ணுறோம், கற்பனைகள் எல்லாம் கை கொள்ளுகிறோம், அநியாயமாக யார்கிட்டையும் அநியாயமாக சம்பாதிக்கலை, நியாயமாக சம்பாதிக்கிறோம். நம்ம சைடில் எல்லாமே பெர்ஃபெக்ட். ஆனால் ஒரு ஆளை நம்ம பகைக்கிற அந்த ஒரே ரீசன்னால பரலோக வாசல் நமக்கு அடைபடுமானால் அந்த பகை வேணுமா? ஒரு ஆளை நம்ம மனம் வெறுக்கு தெரியுமா? அந்த ஒரே ரீசனை வச்சு பரலோகம் நமக்கு முன்பதாக அடைப்படுமானால் அந்த வெறுப்பு தேவையா? என்ன வந்தாலும் இவங்களை மன்னிக்க மாட்டேன் என்கிற அந்த ஒரே ரீசன்னால பரலோக பாக்கியத்தை நம்ம இழப்போம் என்றால் யாருக்கு நஷ்டம்? மீதி எல்லாம் பெர்ஃபெக்ட்பா. அதுதானே ஆண்டவர் எபேசிய சபைக்கு சொன்னார், உங்ககிட்ட எல்லாம் கரெக்டா இருக்கு, ஆனாலும் ஆதியில் கொண்டிருந்த அந்த ஒரு ரீசனை வச்சு. ஆமென். சில பிள்ளைங்க எக்ஸாம் எழுதுவாங்க, இன்னைக்கே எக்ஸாம் எழுதுறாங்க, கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. சிலர்லாம் வெளிநாட்டு எக்ஸாம் எழுதி சொல்லுவாங்க 0.5ல போயிட்டு. அப்ப அந்த 0.5 எடுக்காததுனால மீதி எடுத்த அத்தனை மார்க்குக்கும் என்ன இல்லாம போயிட்டு, வேல்யூ இல்லாம போயிட்டு. இதுதான் கடைசியில நடக்க போகிறது. எனவே ஒப்பு கொடுப்போம். மன்னிச்சுட்டேன்னு சொல்ல அடுத்த நாள் அவங்க தோல்ல யாரும் இருக்க சொல்லல, அவங்க செய்த அந்த காரியத்தை மனசுல இருந்து எடுத்து போட்டு திருப்பியும் பேசி எதுக்கு வம்ப விலை கொடுத்து வாங்கணும்? ஆனா ஆண்டவருக்கு தெரியணும், என் புள்ள அந்த காரியத்தை மனசுல. ஒருத்தங்க செய்த தீமை எனக்குள்ள இல்லை என்பதின் அடையாளம் என்ன தெரியுமா? அந்த நபரை குறித்து அவர் செய்ததை குறித்து நான் இன்னொரு ஆள்கிட்ட என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. இதுதான். அவங்க உனக்கு அதனால சகோதரர்களை எப்படி யோசேப்பால போஷிக்க முடிந்தது? சகோதரர்கள் செய்தது மனசுல இல்லை. நீங்க எனக்கு தீமை செய்தீர்கள்னு சொல்லல, நீங்க எனக்கு தீமை செய்ய. அப்ப அந்த செஞ்சதெல்லாம் மறந்துட்டார். அந்த வஸ்திரத்தை அவன் முன்னாடி பிடிச்சு கிழிச்சது, அவனை தூக்கி குழியில, எல்லாத்தையும் மறந்துட்டார். எப்படி மறந்தார்? சொல்றார், தேவன் என்னை மறக்க பண்ணினார். பிள்ளைகளுக்கு பேர் வைக்கும் போது அப்படித்தானே, என் சிறுமையை கர்த்தர் என்ன செய்தார்? மறக்க பண்ணினார். ஆண்டவர்கிட்ட ஆண்டவரே ஓப்பனா சொல்லுங்க, இந்த ஆளை எனக்கு மன்னிக்க முடியல, எனக்கு கிருபை தாங்க, கிருபை தாங்க. இதனால நான் சிக்கிட்டு இருக்கிறேன், என்னால என் குடும்பம் பாதிக்கப்பட்டுட்டே இருக்கு, என்னால என் குடும்பம் பாதிக்கப்பட்டுட்டே இருக்கு. ஆமென். யோராமுக்கும் தண்ணி இல்லை, யோசபாத்துக்கும் தண்ணி இல்லை, ஏதோமின் ராஜாவுக்கும் தண்ணி இல்லை. இந்த யோராமால ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். கண்களை மூடி நான் பாவி ஐயா, என்னை தள்ளா.
தள்ளாதீரும், உம் தயவால் என்னை மீண்டும் சேர்த்துக் கொள்ளும்.
எழுப்பி நிற்கலாமா?
நான் பாவியா, என்னை தள்ளாதீரும், உம் தயவால் என்னை மீண்டும் சேர்த்துக்
நான் சிக்கிட்டேன், நான் சிக்கிட்டேன், எப்படி வெளியே வர? கத்தணும், அவ்வளவுதான். ஒரு ஆடை சிங்கம் பிடிக்குது, பிடிச்சது அந்த ஆடு கத்துது. தாவீது ஓடி வரான். அந்த ஆடை வந்து பிடிச்சு அப்படியே இழுத்து அந்த ஆடு கிழிச்சிட்டு தான் வரும். தாவீது என்ன பண்றான்னா சிங்கத்தின் வாயை வந்து அப்படி கிழிக்கிறான். அப்ப இப்போ காயம் எங்க வரும் தெரியுமா? ஆட்டுக்கல்ல, தாவீதுடைய கைக்கு. சிங்கத்தை தொடாம இந்த ஆட்டு காலை பிடிச்சு இழுத்தா தாவீதுக்கு காயம் வராது. ஆனா ஆடுக்கு கேரண்டி கிடையாது. அப்ப தாவீது என்ன பண்றான்னா சிங்கத்தை பிடிச்சு அந்த பற்களுக்கிடையில கைய வச்சு, அப்போ கைகள் ஃபுல்லா ரத்தம். அந்த ரத்தம் ஆட்டின் ரத்தம் அல்ல, தாவீதின் கரத்தின் ரத்தம். தாவீது அந்த ஆடு அப்படியே தூக்கி தோள்ல வச்சு, ஆமென், நம் மீறுதல்களுக்காய் காயப்பட்டார். ஆண்டவரே, சில காரியத்துல நான் சிக்கிட்டு இருக்கிறேன், என்னை வெளியே கொண்டு வரணும், எனக்கு அந்த விடுதலை வேணும்.